வணக்கம். தெலங்கானாவில் எதிர்க்கட்சிகள் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாக பாஜக நிர்வாகி ஒருவர் புகார் தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது டிஜிட்டல் பிரிவு செய்தியாளர் வெங்கட் நம்முடன் இணைந்திருக்கிறார். வெங்கட், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. அதாவது என்னன்னா, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகி கொம்பல்லா மாதவி லதா இன்னைக்கு இந்த ட்வீட் போட்டிருக்காங்க. அந்த ட்வீட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் பாகிஸ்தான்லேருந்து வாக்காளர்களை சட்டவிரோதமாக வரவழைச்சு அவங்களுக்கு தேவையான ஆவணங்களை கொடுத்து அவங்கள ஓட்டு போட வச்சிட்டு இருக்காங்க. 2018லேருந்தே இது மாதிரி சட்டவிரோதமான சம்பவங்கள் நடைபெறுகிறது. குறிப்பாக தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய தெலங்கானா காங்கிரஸ், பிஆர்எஸ், ஏஐஎம்ஐஎம் போன்ற கட்சிகள்லாம் பாகிஸ்தான்லேருந்து இது மாதிரி நிறைய பேரை சட்டவிரோதமாக வரவழைச்சு கடந்த 2018ஆம் ஆண்டுலேருந்தே அவங்களுக்கு தெலுங்கானா மாநிலத்தில் வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு இதெல்லாம் கொடுத்து அவங்கள ஓட்டு போட வச்சிட்டு இருக்காங்க. அப்படி சட்டவிரோதமாக தெலுங்கானாவில் குடியேறியவங்க அங்கே வந்து லவ் ஜிகாத்தில் ஈடுபடுறது, அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கிட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிறது, தேச பாதுகாப்புக்கு எதிராக ஈடுபடுறது, தீவிரவாதத்தில் ஈடுபடுறது, இது மாதிரியான நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனடியாக அவர்கள் மீது சிபிஐ விசாரணையை நடத்தி சட்டவிரோதமாக இப்படி குடியேறினவங்களை வெளியேற்றணும், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டையெல்லாம் முடக்கணும் அப்படிங்கிற ட்வீட்டை அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, நமக்கு ஏற்கனவே தெரியும், மேற்கு வங்கத்திலையும் இதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வங்க தேசத்தவர்களை சட்டவிரோதமாக குடியேற்றி அவங்கள வாக்கு அரசியலாக பயன்படுத்திட்ட விஷயம்லாம் நமக்கு தெரியும். திருப்பூர் மாவட்டத்தில் வங்க தேசத்தை சேர்ந்த ஒருத்தர் சட்டவிரோதமாக குடியேறி 18 வருஷமாக அங்கே தங்கி வீடு கட்டி வீட்டுக்கு லோனும் வாங்கி அந்த வீட்டை வாடகைக்கும் விட்ட விஷயம் எல்லாம் நமக்கு தெரியும். இன்னொரு புறம் ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபடுது, ஒரே வீட்டில் 50க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க, ஒரே வாக்காளர் பல தேர்தலில் பல இடங்களில் வாக்களிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள நிலையில் தெலுங்கானாவில் உள்ள எதிர்க்கட்சிகள் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதா அந்த மாநிலத்தைச் சேர்ந்த பாஜக நிர்வாகி முன்வைத்துள்ள இந்த குற்றச்சாட்டு தேசிய அரசியலில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அபிராமி.
உங்களுடைய முழு விவரங்களுக்கு நன்றி வெங்கட். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யவும்.